வணக்கம், welcome to Mathushri Creations. இப்போ நம்ம பார்க்குறது பொள்ளாச்சியில் அமைந்திருக்கிற சுப்பிரமணிய சுவாமி கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோவிலுடைய சிறப்புகள் என்னென்னு பார்க்கலாம். இந்த கோவில் 1000 வருடங்கள் பழமையான கோவிலுங்க. இதை கட்டினது கொங்கு மன்னனான சுந்தர பாண்டியன் அப்படிங்கிறவரும் திருபுவன சக்கரவர்த்தி அவங்க பீரியடில் இதை கட்டியிருக்காங்க. விக்ரம சோழனும் இந்த கோவிலில் நிறுவியிருக்காருங்க. சுப்பிரமணிய சுவாமி கோயில்னு சொன்னாலும் முன்னர் இது சிவதலமாக தான் இருந்திருக்குங்க. இங்கே முருகன் வள்ளி தெய்வானையுடன் காட்சி தராருங்க. அதுவும் கிழக்கு பக்கமாக 4 கரங்களில் சுகாசனத்தில் அமர்ந்து இருக்கிறார். பின் கையில் சக்தி ஆயுதமும் வஜ்ரமும் வச்சிருக்காரு. முன்கையில் அபயமுத்திரை காட்டி நமக்கு அருள் பாலிக்கிறாருங்க. அவர் அமர்ந்திருக்கல மயிலின் கழுத்து இடதுபுறமாக அமர்ந்து இருக்கிறதுனால இதை தேவ மயில்னு நம்ம சொல்கிறோம். இதுதாங்க கோயிலுடைய உட்பிரகாரம். முருகனுடைய கருவறையிலேயே அவருக்கு பக்கத்திலேயே சொல்லப்போனால் சுந்தரபாண்டிய மன்னரும் அவரது துணைவியாருக்கும் இங்கே ஒரு சிலை இருக்குது. அந்த கோவில் கட்டினவருடைய உருவம் அங்கே இருக்குது. இங்கே நடராஜரும் சிவகாமி அம்மையும் ஐம்பொன் சிலைகளாக காட்சி தருகின்றனர். இங்கே சிவ சந்நிதியும் மீனாட்சி சன்னதியும் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. அந்த 2 சன்னதிகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 24 தூண்கள் இருக்குது. அதையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இங்குள்ள அந்த சிவ சந்நிதியை சுற்றி வந்தீங்கன்னா விநாயகர், பைரவர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர் இவங்களுடைய சிலைகளையும் நம்ம பார்க்க முடியும். இந்த கோயில் மிகவும் பிடித்தமான கோவிலுங்க. ஒரு சாயந்தர வேளையில் இந்த தூண்களுக்கு மத்தியில் இங்கே நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு நானும் என் அம்மாவும் கொஞ்சம் நேரம் உட்காந்துருப்போம். எப்போ பொள்ளாச்சி வரணும் அப்போ நானும் என் அம்மாவும் இந்த கோவிலுக்கு வரதை வழக்கமாக கொண்டிருக்கோங்க. ஏன்னா சின்ன வயசுலேருந்து இந்த கோவிலை சுற்றி சுற்றி தான் வந்திருக்கேன். எக்ஸாம் டைமில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்குறது விநாயகர் சிலைங்க. இந்த விநாயகர் சிலை நல்ல பெரிய உருவமாகவே இருக்கும். எக்ஸாம் டைமில் இந்த விநாயகர் சிலையை சுற்றி சுற்றி நான் 108 தடவை நடந்ததெல்லாம் எனக்கு ஞாபகம் வரும் எப்போவுமே. இது எனக்கு க்ளோஸ் டு ஹார்ட்டுன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஒரு மன திருப்தியோடு நான் இந்த கோவிலேருந்து எப்போவுமே வீட்டுக்கு போவேன். இந்த கோவிலில் வந்துட்டுங்க எல்லா பூஜைகளும் சிறப்பாக நடக்கும். முக்கியமாக பிரதோஷத்தன்னைக்கு சிவனுக்கு பாலபிஷேகம் பண்ணுவாங்க, நந்திக்கு பாலபிஷேகம் பண்ணுவாங்க. இதை பார்க்குறதுக்கு அத்தனை ஆயிரம் மக்கள் கூடுவாங்கங்க. ஒவ்வொரு பிரதோஷமும் இங்கே சிறப்பாக நடக்கும். அதில் நான் நிறைய தடவை இங்கே நான் பங்கு பெற்றிருக்கேன். அப்புறம் ராகு காலத்தில் இங்கே துர்க்கைக்கு விளக்கு போடுவாங்க. ஒவ்வொருத்தவங்க நெய் விளக்கு போடுவாங்க, ஒவ்வொருத்தவங்க எலுமிச்சை விளக்கு போடுவாங்க. இது மாதிரி போடுறப்ப என்ன ஆகும்னா, இந்த கல்யாண தடை, பிரிந்த குடும்பம் சேர்றதுக்கு, மனவேற்றுமை அகல, குடும்பத்தில் ஏதாவது சண்டை சச்சரவு இருந்ததுன்னா அது அகல, அதுக்கெல்லாம் இங்கே துர்க்கைக்கு விளக்கு போடுறது ரொம்ப சிறப்பாக சொல்லுவாங்க. இந்த வீடியோ வந்து நான் கிருத்திகை அன்னைக்கு எடுத்தேன். அதனால் சர்ப்ரைசிங்காக எனக்கே இருந்தது. இங்கே வந்து தேர் வந்து சப்பரம் இழுத்தாங்க. அதையும் எங்களால் பார்க்க முடிஞ்சுது. முருகன் வள்ளி தெய்வானையோடைய சேர்ந்து இந்த சப்பரத்தில் வரதை பார்க்குறதுக்கு அவ்வளவு அற்புதமாக இருக்குங்க. நம்ம கவலைகள், மன கஷ்டங்கள் எல்லாமே தீந்துரும். அந்த அளவுக்கு இந்த கோவிலில் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்பை நீங்கள் உணர முடியும். இந்த கோவிலில் மிக முக்கியமாக சொல்லப்படுறது என்னென்னா, 24 தூண்கள் மீனாட்சி அம்மனுக்கு முன்னாடியும் சிவனுக்கு முன்னாடியும் இருக்கும். சிவனுடைய சிலைக்கு முன்னாடியும் இருக்கும். அந்த 24 தூண்களில் புடைப்பு சிற்பங்கள் அமைந்திருக்குங்க. அதுதான் இந்த கோவிலுடைய ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். தமிழர்களுக்கே ரொம்ப பெருமையான விஷயம் என்னென்னா, அவங்களுடைய சிற்பத்திறன், அவங்களுடைய கலை நுணுக்கங்கள், அவங்களுடைய கைவண்ணம் அத்தனையுமே அந்த தூண்களில் காமிச்சிருப்பாங்க. அழகழகான ஓவியங்கள், ஓவியம் விட அழகழகான சிற்பங்களை இங்கே வந்து நம்ம நுணுக்கத்துடன் அமைந்திருக்கும் சிற்பங்கள். ஒவ்வொரு சிற்பம் ஒவ்வொரு கதை சொல்லுங்க, அந்த மாதிரி இருக்கும். அந்த தூண்கள் எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு சிலைகளை நம்ம கண்டிப்பாக புடைப்பு சிற்பங்களாக நம்ம பார்க்க முடியும். அதில் முக்கியமாக வந்து அனுமனுடைய சிலை சொல்லலாம். அனுமர் ஜெயந்தி அன்னைக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அங்கே வெத்தலை மாலையெல்லாம் அந்த தூண்களுக்கே கட்டுவாங்க. அனுமர் சிலை அமைந்திருக்கு அந்த தூண்களில் கட்டி வழிபடுறது இங்கே இருக்குங்க. அப்புறம் இந்த கோவிலை நான் அங்க பிரதட்சிணம் பண்ணியிருக்கேன், அடி பிரதட்சிணம் பண்ணியிருக்கேன். எக்ஸாம் டைமில் சின்ன வயசில் நாங்கள் வந்து விநாயகர் முன்னாடி நின்றுட்டு 108 தோப்புக்கரணம் போடுவோம். இதெல்லாம் எங்களுடைய மெமரி. இது எப்போவுமே என்னால் மறக்க முடியாது. முருகனுக்கு அரோகரான்னு சொல்கிற அந்த சத்தம் வந்து ஒவ்வொரு பக்தர்களும் சொல்கிறத நம்ம கேட்க முடியும். ஒரு பரவச மனநிலைமையில இருப்போங்க இந்த தேர் இழுக்கிற சமயம் மட்டும் பார்த்திங்கன்னா. அவ்வளோ அற்புதமான ஒரு கோவிலுங்க. இங்கே வந்து முருகனுக்கு இருக்கிற அத்தனை விசேஷங்களும் இங்கே சூப்பராக பண்ணுவாங்க. பங்குனி உத்திரமாகட்டும், கந்த சஷ்டி விழா மிக மிக சிறப்பாக இங்கே நடக்குங்க. சூரசம்ஹாரத்துக்கு அந்த ஊர் மக்கள் அத்தனையும், பொள்ளாச்சியில் இருக்கிற மக்கள் அத்தனையும் முருகனுடைய சூரசம்ஹார வதம் பார்க்கறதுக்காக அத்தனை பேர் வந்துடுவாங்க. அவ்வளோ க்ரௌடடாக இருக்கும் பண்டிகை சமயங்களில். பிரதோஷம் அருமையாக நடக்குங்க இந்த சிவசன்னதியில்.
சூரசம்ஹாரம் முடித்து முருகனுடைய திருக்கல்யாணம் பார்க்குற வரைக்கும் இங்கே வந்து இருக்கும். நான் ஒரு ரெசிபி கூட போட்டிருப்பேன். சூரசம்ஹாரத்தை அன்னைக்கு நம்ம விரதம் விடுறதுக்காக தண்டு, மாங்காய் இதெல்லாம் வச்சு செய்கிற ஒரு பச்சடி பண்ணி அதை சாமிக்கு படைச்சிட்டு அவங்களும் விரதத்தை முடிப்பாங்க, சஷ்டி விரதத்தை முடிப்பாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இங்கே முருகனுடைய திருக்கல்யாணத்தை 3 தடவை பார்த்துட்டாங்கன்னா கல்யாணம் தடையே இருக்கிற பெண்களுக்கு உடனே உடனே, பெண்கள் மட்டும் இல்லை ஆண்களுக்கும் கூட உடனே திருமணமாகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் நிறைய பெண்களும் ஆண்களும் விரதம் இருந்து அவங்க வேண்டுதலை இங்கே நிறைவேற்றுவாங்க. பொள்ளாச்சிலேயே இந்த கோவில் எங்கே அமைந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில், பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட் சைடில் நேராக நடந்து வந்தால் ஒரு 5 மினிட்ஸ் வாக்கிங் டிஸ்டன்ஸில் இல்லையா இங்கே இந்த கோவில் அமைந்திருக்குங்க. இந்த கோவில் பக்கத்துலேயே மாரியம்மன் கோவிலும் இன்னொரு புறம் வந்து பெருமாள் கோவிலும் அமைந்திருக்கு. இதுவும் பிரசித்தி பெற்ற தலங்கள் தான். இந்த சுந்தரபாண்டிய மன்னர் எவ்வளவு அழகாக இந்த சிலைகளை ரசித்து பண்ணியிருப்பாருன்னு பாருங்கள். இந்த கோயிலை எவ்வளோ அற்புதமாக கட்டியிருப்பாருன்னு பாருங்கள். ஒவ்வொரு தூணுங்களும் இங்கே அமைந்திருக்கிற ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு கதை சொல்லுங்க. இது 1000 வருடங்கள் பழமையான கோவில் இல்லையா? அப்போ அந்த கற்சிற்பங்களும் அதே அளவு பழமையான இருக்குதுங்கிறத நம்ம இங்கே சொல்ல முடியும். இங்கே ஒரே கல்லான சங்கிலி சிற்பம் இருக்குது. நம்ம இந்த தேருக்கு பின்னாடி இந்த தேர்வலம் ஊர்வலம் முடிஞ்சதும் நம்ம அந்த சிற்பங்களை பற்றி பார்க்க போகிறோம். அந்த சிற்பங்களுடைய ஃபோட்டோஸை நான் இதில் அட்டாச் பண்ணுறேன். நான் இது ஷார்ட்ஸ்லேயும் கொடுத்துருப்பேன், நீங்கள் அதை பார்க்கலாம். ஒவ்வொரு சிற்பமும் ஒவ்வொரு கதை சொல்லும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த சிற்பங்கள் என்னென்ன அப்படிங்கிறது பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு சங்கிலி தொடர் மாதிரி அமைந்திருக்கும். அதாவது சிவ சந்நிதிக்கு மேலே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த யானை பாருங்க, அதில் எவ்வளோ இன்ட்ரிகேட்டான ஒரு டிசைன் அவங்க பண்ணியிருக்காங்க. ஒரு சைடு வந்து யானை வச்சிருக்கிற ஒரு படிக்கட்டும், இன்னொரு புறம் வந்து யாழி அமைந்த படிக்கட்டும் நீங்கள் பார்க்கலாம். யாழியோட உருவத்தில் சைடில் நம்ம பிடித்து ஏறுவோம் இல்லையா, அந்த ரெயில்ஸ், அதை வந்து யாழியோட உருவத்திலையும் யானையோட உருவத்திலையும் பார்க்க முடியும். அந்த யானை வந்து சின்ன வயசு குழந்தைங்கள்லாம் அது மேலே ஏறி உட்காந்து விளையாடுவாங்க. நிறைய பேர் அந்த யானைங்களை ஃபோட்டோ எடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இது வந்து ஒவ்வொரு இந்த சீலிங்கில் இருந்து தொங்குற சிவன் சந்நிதிக்கு முன்னாடி சீலிங்கில் இருந்து ஒரு சங்கிலி தொடர் வந்து இருக்கும். ஒரு 3 வளையங்கள் இருக்கும். அது எல்லாமே ஒரே கல்லால் ஆனது. நம்ப முடியுதா உங்களுக்கு? இந்த காலத்தில் அது மாதிரி எங்கேயும் பார்க்க முடியாதுங்க. இது மாதிரி கோயில்களில் மட்டுமே இந்த சிறப்பு காண முடியும். இதில் ஒன்று சொல்லுவாங்கங்க, சிவன் சந்நிதிக்கு முன்னாடி இருக்கிற அந்த இடத்துல அந்த மண்டபம் இருக்கு இல்லையா, அங்கே உட்கார்ந்து இருக்கிறப்போ நம்ம கண்ணை மூடி சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்கிறப்போ ஒரு பல்லி சயனம் சொல்லுச்சுன்னா அந்த இடத்துல அங்கே இருக்கிற பல்லி ஏதாவது ஒன்று கத்துச்சு அப்படின்னா, அந்த சயனம் சொல்லுச்சு அப்படின்னா, நம்ம வேண்டுதல் பண்ணுற அந்த காரியம் உடனடியாக தங்கு தடையின்றி நடக்கும்னு ஒரு சொல்லுவாங்க. அது ஒரு ஐதீகமாக இங்கே வச்சுருக்காங்க. இந்த புடைப்பு சிற்பங்கள் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முருகன் இருக்கார், அனுமன் இருக்கார், அப்புறம் கண்ணன் காளிங்க நர்த்தனம் பார்க்க முடியும், கோவர்த்தன கிரிதாரி அதை பார்க்க முடியும். அப்புறம் முருகனுடைய சிற்பம் இதுதான் யாழிங்க. நீங்கள் பார்க்குறது அந்த படிக்கட்டு, யாழி உருவத்தில் செய்த படிக்கட்டு. யானை உருவத்தில் குழந்தைங்கள்லாம் விளையாடுறாங்க பாருங்க. அது தத்ரூபமாக உண்மையான யானை இருக்கிற மாதிரி இருக்கும். அதோடைய யானை மேல் போர்த்தி உள்ள போர்வையில் எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். அப்புறம் பார்வதி கல்யாணம், திருநாவுக்கரசர், கண்ணப்ப நாயனார், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர். இதுதாங்க அந்த சங்கிலி. நான் சொன்ன அந்த 3 வளையம் இருக்கிற அந்த சங்கிலி, இது ஒரே கல்லால் ஆனதுங்க. இதுதான் தனி சிறப்பு வாய்ந்தது. இந்த சங்கிலி பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு 12 ராசி கட்டம் இருக்கிற ராசி சிம்பல் பொறிச்சிருப்பாங்க. லிங்கோத்பவர், லிங்கத்தின் மீது பால் சொரியும் பசு, சரஸ்வதி, லட்சுமி, காமாட்சி, மீனாட்சி, காளி, மாரியம்மன், அழகான ஒரு புடைப்பு சிற்பமாக ஒரு மயிலை செதுக்கியிருக்காங்க. அப்புறம் அர்த்தநாரீஸ்வரர் இருப்பார். இந்த சங்குக்குள்ளே இருக்கிற ஒரு சுவாமி இருக்குது பாருங்க. ராமர், சீதை, அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், கண்ணப்ப நாயனார். இதுதாங்க அந்த மாடு வந்து லிங்கத்தின் மேலே பால் செறிகிற அந்த இடம். அந்த கோவர்த்தன கிரிதாரி, அப்புறம் சூலாயுதம் வைத்த இருக்கிற ஒரு அம்மன், இது மாதிரி நிறைய நிறைய சிற்பங்களை இங்கே ஒவ்வொரு தூணிலும் நம்ம அதை அழகாக வடிவமைத்திருக்கிறத பார்க்க முடியும். விநாயகர் சித்தி புத்தியுடன் இருக்கிற அந்த சிலை, அப்புறம் 3 தனங்களுடன் இருக்கும் பார்வதியுடைய சிலையை நம்ம பார்க்க முடியும். ஒவ்வொரு கதை சொல்லுங்க, ஒவ்வொரு சிலையும் ஒவ்வொரு கதைகளை கொண்டது. அங்கே பாருங்க, ரங்கநாதர் பள்ளி கொண்டு இருக்கிறாரு. அட்டகாசமாக இருக்கு இல்லையா அந்த சிலைகள்லாம் பார்க்குறதுக்கு. நீங்கள் கண்டிப்பாக இந்த கோவில் போனீங்கன்னா இந்த சிலைகளை எல்லாம் மறக்காமல் பாருங்கள். பேர் தெரியலன்னா கூட பரவாயில்லைங்க, அங்கே என்ன கதம் வச்சுருக்காங்க. இது வந்து சிலம்பம் வைத்திருக்கிற கண்ணகின்னு நினைக்கிறேன் நான், எனக்கு அப்படித்தான் தோணுது. ஒவ்வொரு முனிவர்களுடைய சிலைகளும் நம்ம பார்க்க முடியும். அப்பர் மாதிரி பார்த்திங்களா அந்த சங்கிலி இப்போது இந்த வீடியோவில் உங்களுக்கு நல்லா தெரியும். இது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சுகருங்கிற கிளிமூக்கு இருக்கிற ஒரு சுவாமி இது. இது மாதிரி நிறைய சிற்பங்களை அழகாக ரசிக்க முடியும். நம்ம போனோம், சாமி கும்பிட்டோம், வந்தோன்னு இல்லாமல் ஒவ்வொரு சாமிக்கும் நம்ம வேண்டுதலை எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி ஒவ்வொரு அங்கே இருக்கிற பழமையான சிற்பங்களையும் பார்த்து ரசிக்கணுங்க. இதிலிருந்து நமக்கு என்ன தெரியும்னா, நம்ம தமிழர்களுடைய சிலை செய்யும் அந்த வேலை, அந்த கலையை வந்து எவ்வளவு அற்புதமாக செஞ்சுருக்காங்க. ராமர் பாருங்கள், வில்ல வச்சுட்டு நிற்கிறாரு. இது சரஸ்வதி, வராகி, எல்லா அம்மனுங்களுடைய இதுவும் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லா அம்மனுடைய ஸ்டாச்சூஸும் நம்ம அங்கே சிறப்பாக பார்க்க முடியும். அதுவும் இது வந்து புடைப்பு சிற்பங்களாக இருக்கிறதுனால 3D எஃபெக்டில் அழகாகவே தெரியுங்க. கண்டிப்பாக இதெல்லாம் ரசித்து பாருங்கள். போனோம் வந்தோன்னு இல்லாமல் எல்லாமே பார்வதி சிவனை அடையிற அந்த இது முருகன் பாருங்கள், மொட்டை தலையோட ருத்ராட்சத்தோடு இருக்கிறாரு. அது மாதிரி ஒவ்வொன்றையும் நீங்கள் பார்த்து அற்புதமாக கண்டு களிக்கணும்னு நான் நினைக்கிறேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு. அவங்களும் இந்த பொள்ளாச்சி வரட்டும். பொள்ளாச்சி வந்து பொருளாட்சி செய்யும் ஊருங்க. இயற்கையான சூழ்நிலையை ரம்யமான அற்புதமான ஒரு சூழலில் அமைந்திருக்கிற இந்த கோவிலை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த ராசி கட்டம் தான் நான் சொன்னதுங்க. இது ரொம்ப ரொம்ப மெயின். ஜாதக தோஷம் இருக்கிறவங்க இந்த சிவனுக்கு முன்னாடி அவங்களுடைய ஜாதகத்தை கொண்டு வந்து வச்சு வேண்டிப்பாங்க. அப்போ அவங்களுடைய காரிய தடைகள் எல்லாம் தீரும் அப்படிங்கிறது இங்கே ஒரு சிறப்பாக சொல்கிறோம். இந்த சங்கிலி பாருங்கள், மேலே அன்னம் நினைக்கிறேன். அன்னத்துடைய வாயிலிருந்து அந்த 3 வளையம் தொங்குற மாதிரி ஒரே கற்களால் இதை வந்து அமைத்து இருக்காங்க. இதுதாங்க நான் காமிக்க நினச்சது. நிறைய மெமரிஸ். இப்போ நம்ம மெடிடேட்டே வீட்டிலேருந்து நான் பண்ணனாலும் அந்த சிவனுடைய முன்னாடி, சிவன் சிலைக்கு முன்னாடி நான் அமர்ந்திருக்கிறதா நான் நினச்சிப்பேன். அந்த மண்டபத்தில் உட்காந்துருக்கிறதா நான் நினச்சிப்பேன். எங்கே இருந்தாலும் நம்ம எண்ணங்களும் செயல்களும் சரியானதாக இருக்கணும். அதே சமயம் நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்த எங்கே இருந்தாலும் நம்ம மனசு தேடும் இல்லையா? அது மாதிரி நான் ஊர்லேருந்து மெடிடேட் பண்ணாலும் நான் அந்த கோயிலேருந்து மெடிடேட் பண்ணுற மாதிரி நானே கற்பனை செஞ்சுப்பேங்க. இதுதான் எனக்கு பிடிச்ச இந்த சாமியை உங்களுக்கு காமிச்சதில் எனக்கு கிடைக்கிற சந்தோஷம். இங்கே பாருங்கள், மீனாட்சியோட திருக்கல்யாணம், மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய திருக்கல்யாண உருவம் இத்தினூண்டு இடத்துல அவ்வளவு தத்ரூபமாக அளவுகள் கரெக்டாக பண்ணியிருக்காங்கல்ல. அதை பார்த்து நம்ம மெய்சிலிருக்காமல் இருக்க முடியவே இல்லை இல்லையா? சிவன் கோவில் தாங்க இது. ஸோ நீங்களும் இந்த வீடியோஸை பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மண்டபத்தில் வந்து நிறைய திருமணங்கள் நடக்கும். அப்புறம் காதுகுத்து போன்ற சுப நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கும். நிறைய பேருக்கு இந்த கோவிலில் வந்து பார்க்குறது அவ்வளவு பிடிச்சிருக்கும். எங்கள் ஊர் மக்களுக்கு, பொள்ளாச்சி மக்களுக்கு இந்த கோவில் வந்து ஒரு சிறப்பானதுங்க. என்றைக்குமே இதை எங்களால் மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு எங்கள் உணர்வுகளில் கலந்தது இந்த கோவில். உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe to my channel Mathushri Creations. மிக்க நன்றிங்க பொறுமையாக இந்த வீடியோ பார்த்ததுக்கு. நீங்களும் இந்த கோயிலை விசிட் பண்ணுங்கள்.